இலங்கையில ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் இருபத்தோராம் தேதி நடைபெற இருக்கிறது. அதற்கான பிரச்சாரங்கள் ஆரம்பிக்கப்பட்டு இப்ப நிறைவேற்றி இருக்குது. இந்த தடவை ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தெட்டு வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. அதுல ஒருத்தர் தமிழ் பொது வேட்பாளர். சிங்கள வேட்பாளர்கள் எல்லாருமே பௌத்த பீடாதிபதிகள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போயிட்டாங்க. இலங்கையில ஆட்சி நடத்துறது மக்களால தேர்வு செய்யப்பட்ட அரசாங்கமா இருந்தாலும் பௌத்த பீடாதிபதிகளுடைய ஆட்சி இல்லாம இலங்கையில ஆட்சியை நடத்தவே முடியாது. அந்த அளவுக்கு பௌத்த மதம் இலங்கை அரசியல்ல செல்வாக்கு செலுத்துது. ஆனா பௌத்த மதம் உருவானது இந்தியாவுல. அப்படி இருக்க எப்படி இலங்கையில பௌத்த மதம் செல்வாக்கு செலுத்த முடிஞ்சது? இலங்கை உண்மையிலேயே பௌத்த நாடா? இலங்கையில பௌத்த மதத்தோட வரலாறு என்ன? இந்த பதிவுல இலங்கையில பௌத்த மதத்துல வரலாறை பற்றி விரிவா பார்ப்போம். பௌத்த மதம் இலங்கையில அறிமுகப்படுத்தப்பட்டது கிறிஸ்துவுக்கு முன் இருநூற்றி ஐம்பதாம் ஆண்டுல தான். அண்டையிலிருந்தே பௌத்த மதம் தான் இலங்கையில தேசிய மதமா இருக்குது. பௌத்த மதத்தை பற்றி நாம் அறிஞ்சு கொள்ளணும்டா அதுக்கு முதல் இலங்கையில என்னென்ன மதங்கள் இருந்தது, என்னென்ன கலாச்சாரங்கள் இருந்ததுன்றதை நாம் அறிஞ்சு கொள்ளணும். அதோட பௌத்த மதத்தை இலங்கையில முதன் முதல்ல அறிமுகப்படுத்துறது யாருன்றதையும் அறிஞ்சு கொள்ளணும். மகாவம்சம் என்ற சிங்களவர்களுடைய நூல்ல இருந்து நாம் அறிஞ்சு கொள்றது, இலங்கையில சிங்களவர்களுடைய தோற்றம் வடமேற்கு அல்லது வடகிழக்குல இருந்து வந்த விஜயன் என்ற இளவரசனும் அவனுடைய நண்பர்களுடைய தான் ஆரம்பிக்கும். அதுக்கு முதல் இலங்கையில இயக்கர்கள் என்ற ஒரு இனக்குழுவும் நாகர்கள் என்ற இன்னொரு இனக்குழுவும் தான் வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. இந்த இனக்குழுக்கள்ல இருந்த குவேனி என்ற இளவரசியை திருமணம் செய்து கொண்டதால இந்த இனக்குழுக்களுக்கு தலைவனானான் விஜயன். கொஞ்ச காலத்திலேயே குவேனியை விரட்டி விட்டுட்டு பாண்டிய ராஜ்யத்தில இருந்த ஒரு இளவரசியை திருமணம் முடிச்சு கொண்டான் விஜயன். இவனுடைய நண்பர்களும் பாண்டிய ராஜ்யத்தில இருந்த பெண்களை திருமணம் முடிச்சு இலங்கையை தங்களுடைய இருப்பிடமாக்கி கொண்டாங்க. முப்பத்தெட்டு வருடம் இலங்கையை ஆண்ட விஜயனுக்கு மகன் இல்லாததால தான் இறக்கிறதுக்கு முதல் தன்னுடைய தம்பியான சுமிந்தவ இலங்கையை ஆள்றதுக்கு அழைப்பு கொடுக்கிறான். ஆனா சுமிந்த ஏற்கனவே இந்தியாவுல சிகப்புர என்ற இடத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்ததால தன்னுடைய மகனான பாண்டு வாசுதேவ இலங்கைக்கு அனுப்பி வைக்கிறான். பாண்டு வாசுதேவ முப்பது வருடம் இலங்கையை ஆட்சி செய்ததுக்கு பிறகு அவனுடைய மகன் அபாயா, அதுக்கு பிறகு அவனுடைய மகன், அதுக்கு பிறகு அவனுடைய மகன், அதுக்கு பிறகு அவனுடைய மகன் முத்தசிவா அறுபது ஆண்டுகள் இலங்கையை ஆட்சி செய்கிறான். இவனுக்கு பிறகு இவனுடைய மகன் தேவநம்பியதீசன் கிறிஸ்துவுக்கு முன் இருநூற்றி ஐம்பதாம் ஆண்டுகள்ல இலங்கையில ஆட்சி பொறுப்புக்கு வரான். அதாவது விஜயன் ஆட்சிக்கு வந்து இருநூற்றி முப்பது வருடங்களுக்கு பிறகு தேவநம்பிய திசன் ஆட்சிக்கு வரான். தேவநம்பிய திசன் ஆட்சிக்கு வரும் வரைக்கும் இலங்கையில புத்த மதம் இருக்கல. அதே போல ஒரு தனியான மதமும் இலங்கையில இருக்கல. குறிப்பா இயக்கர்கள் நாகர்களுடைய வழிபாடான இறந்து போன மூதாதையர்களை வணங்குற பழக்கமும் மிருகங்களை பலி கொடுக்கிற பழக்கமும் பரவலா காணப்பட்டது. அதே மாதிரி ஆலமரம் பனைமரங்களை வணங்குற பழக்கமும் இவங்கள்ட்ட இருந்தது. அதே மாதிரி சிவ வழிபாடும் இலங்கையில பரவலா காணப்பட்டது. பார்ப்பனர்கள் செல்வாக்கான இடத்துல இருந்தனர். அவர்களுடைய மத நம்பிக்கையும் மதிக்கப்பட்டது. சிங்களவர்களுடைய பௌத்த நூலான மகாவம்சத்துல கூட இந்த காலகட்டத்துல பௌத்த மதம் இலங்கையில இருந்ததா குறிப்பிடப்படலை. ஆனா கௌதம புத்தர் இலங்கைக்கு மூன்று முறை வந்ததா குறிப்பிடப்பட்டிருக்குது. ஆனா இதுக்கான சான்றுகள் வேற எந்த புத்தகத்திலையுமே இல்லை. இந்த காலகட்டத்துல பௌத்த மதம் இந்தியாவுல செழித்து வளர்ந்திருந்தது. கிறிஸ்துவுக்கு முன் இருநூற்றி அறுபத்தெட்டாம் ஆண்டு அசோகன் மௌரிய பேரரசுல அரசனாகிறான். மௌரிய பேரரசு ஈரான்ல ஆரம்பிச்சு இந்தியாவில பல பகுதிகளை கைப்பற்றி ஆட்சி செய்து கொண்டிருந்தது. அசோகனும் அவனுடைய அப்பா தாத்தா மாதிரியே பிராமண நம்பிக்கையை தான் பின்பற்றுறான். அசோகன் ஆட்சிக்கு வந்தவுடனே தன்னுடைய எல்லைகளை விரிவுபடுத்த கலிங்கத்தை கைப்பற்ற கலிங்க போரை முன்னெடுக்கிறான். இந்த கலிங்க போர்ல ஒரு லட்சம் பேர் கொல்லப்பட்டாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் சிறைப்பிடிக்கப்பட்டாங்க. இது அவனுக்கு மனவருத்தத்தை ஏற்படுத்தி அவன் மனிதநேய மதமான பௌத்த மதத்தை பின்பற்ற தொடங்குறான். இலங்கையிட வரலாற்று நூல்களின்படி நிக்ரோத்தா என்ற ஒரு பௌத்த துறவிதான் அசோக மன்னனை பௌத்த மதத்துக்கு மதம் மாற்றியதா சொல்லப்படுது. இதுக்கு பிறகு அசோகன் ஆட்சியில புத்த மதம் வேகமா பரவ ஆரம்பிக்குது. அசோகனுக்கு மகிந்த என்ற ஒரு மகனும் சங்கமித்ரா என்ற ஒரு மகளும் இருந்தாங்க. இதுல மகிந்த தன்னுடைய இருபதாவது வயதிலேயே பௌத்த மத துறவியாகி பௌத்த மதத்தை பரப்புறதுக்கு பல இடங்களுக்கு பயணம் செய்ய ஆரம்பிச்சார். அதே சமயம் இலங்கையில முத்தசுவ இறப்புக்கு பிறகு தேவநம்பிய திசன் ஆட்சி பொறுப்புக்கு வரான். தேவநம்பிய திசனும் அசோகனும் நண்பர்கள். இதனால தேவநம்பிய திசன் பதவியேற்ற உடனே பெருமதி மிக்க பரிசு பொருட்களை அசோகனுக்கு பரிசா அனுப்பினான். ஆனா அசோகன் தான் புத்த மதத்தை தழுவி ஒரு சாதாரண தொண்டனாக புத்த மதத்துல சேவை செய்யறதால தனக்கு மனித நேயம் தான் முக்கியம் என்று சொல்லி இந்த பரிசு பொருட்களை திருப்பி அனுப்புறான். அந்த சமயத்துல அசோகன் மகன் மகிந்த புத்த மதத்தை பரப்புறதுக்காக இலங்கைக்கு பயணம் செய்கிறான். இவனோட சங்கமித்திரையிட மகனான சமநேர சுமணவும் சில பௌத்த துறவிகளும் இலங்கைக்கு பயணம் செய்யறாங்க. அங்க மிகிந்தல என்ற இடத்துக்கு போய் இறங்குறாங்க. மகிந்த வந்து இறங்குற நாள் இலங்கையில ஒரு தேசிய பண்டிகை நாள். அதனால தேவநம்பிய திசன் காட்டுக்கு வேட்டைக்கு போறான். அங்க மொட்டையடிக்கப்பட்ட தலைகளோட இருந்த பௌத்த பிக்குகளை கண்டு அவங்களோட உரையாடுறான். இந்த உரையாடல்ல மஹிந்த தேவநம்பிய திசனுக்கு பௌத்த மத தர்மங்கள் பற்றி போதிக்கிறான். மஹிந்தவனுடைய பேச்சில் ஈர்க்கப்பட்ட தேவநம்பிய திசன் பௌத்த மதத்தை தழுவுறான். தான் மட்டும் இல்லாம தன்னோட இருந்த நாற்பதாயிரம் பேரையும் பௌத்த மதத்துக்கு மாத்துறான். இதுக்கு பிறகுதான் பௌத்த மதம் இலங்கையில கால் ஊன்ற ஆரம்பிக்குது. இந்த சமயத்துல பௌத்த மதத்துக்கு மாறினது எல்லாமே ஆண்கள் தான். அனுல என்ற இளவரசி தலைமையில பல பெண்களும் பௌத்த மதத்துக்கு தழுவ விரும்பினாங்க. ஆனா மஹிந்த தன்னால பெண்களை சீடர்களா ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி இந்தியாவுல அசோக மன்னன்கிட்ட இந்த பெண்களை அனுப்பினான். அங்க மஹிந்தவுடைய சகோதரியான சங்கமித்ரா இந்த பெண்களை சீடரா ஏற்றுக்கொண்டாங்க. அதோட அசோக மன்னருக்கும் இலங்கை பயணம் வெற்றிகரமா இருந்தது. இலங்கையுடைய மன்னரும் மக்களும் கூட பௌத்த மதத்தை ஏற்றுக்கொண்டாங்கன்ற ஒரு செய்தி சொல்லப்படுது. அசோக மன்னன் இந்த வெற்றியை கொண்டாட புத்தர் ஞானம் பெற்ற போதி மரத்துல ஒரு கிளையை வெட்டி தங்க பாத்திரத்துல வச்சு தன்னுடைய மகளான சங்கமித்ராட்ட கொடுத்து அனுப்புறார். சங்கமித்ராவோட சேர்த்து அறுபத்தி நாலு குடும்பமும் இலங்கைக்கு அனுப்பப்பட்டது. அந்த போதி மரம் தேவநம்பிய திசனிடம் கையளிக்கப்பட்டு அப்போதைய இலங்கையிட தலைநகரான அனுராதபுரத்துல மகா மெகாவில் நடப்பட்டது. அந்த மரத்தை இன்றைக்கு வரைக்கும் பௌத்தர்கள் பாதுகாத்து வராங்க. தேவநம்பிய திசன் நாற்பது வருடங்கள் தான் இலங்கையை ஆட்சி செய்தான். ஆனா இந்த நாற்பது வருடத்திலேயே பல புத்த மடங்களையும் விகாரைகளையும் புத்த நினைவு சின்னங்களையும் அமைத்தான். இவன் அமைத்த விகாரைகள்ல இசுருமுனி விகாரை இன்றைக்கு வரைக்கும் பௌத்தர்கள முக்கிய வழிபாட்டு தலமா இருக்கு. தேவநம்பிய திசனுக்கு பிறகு அவனுடைய தம்பி உத்திய ஆட்சி செய்தான். இவனுடைய ஆட்சி காலத்துல தான் தென்னிந்திய படையெடுப்புகள் நடக்க தொடங்குது. உத்திய மன்னன் இறந்து பத்து வருடத்துல அனுராதபுரம் தென்னிந்திய மன்னர்களால கைப்பற்றப்பட்டு புத்த மதம் கொஞ்சம் கொஞ்சமா அழிய தொடங்கியது. அதுக்கு பிறகு துட்டகாமினி என்ற இளவரசன் அனுராதபுரத்தை கைப்பற்றினான். இவன் அனுராதபுரத்தை இருபத்தி நாலு வருஷம் ஆட்சி செய்தான். இவனுடைய ஆட்சியில புத்த மதம் மீண்டும் எழுச்சியடைய தொடங்கியது. இவனுக்கு பிறகு வந்த மன்னர்களும் புத்த மதத்துக்கு முன்னுரிமை கொடுத்து ஆட்சி நடத்த துவங்கினாங்க. கிறிஸ்துவுக்கு பின் அஞ்சாம் நூற்றாண்டோட நடுப்பகுதியிலிருந்து கிறிஸ்துவுக்கு பின் பதினோராம் நூற்றாண்டு வரைக்கும் இலங்கையில புத்த மதத்துக்கு சாதகமான நிலை இருக்குல்ல. அதுக்கு காரணம் அந்நிய நாட்டு படையெடுப்புகள். இந்த சமயத்துல தோற்கடிக்கப்பட்ட இலங்கை மன்னர்கள் இந்தியாவுக்கு தப்பி ஓடி இந்தியாவில இருந்த தென்னிந்திய தமிழ் படைகளோட சேர்ந்து மீண்டும் திரும்பி வந்து இலங்கையில ஆட்சியை கைப்பற்றினாங்க. இப்படியான போர் சூழல்கள் காரணமா பௌத்த மதம் இலங்கையில தடுமாற தொடங்கியது. அது மட்டும் இல்லாம தென்னிந்திய தமிழ் மன்னர்கள் இலங்கையில ஆட்சியை பிடிக்கவும் உதவி செய்தது. குறிப்பா சோழ மன்னனான எல்லாளன் இலங்கையை ஆட்சி செய்தான்.
எல்லானுடைய வரலாறை இன்னொரு பதிவுல பார்ப்போம். ஆயிரத்தி எழுபதாம் ஆண்டு விஜயபாகு மன்னன் சோழ மன்னனை தோற்கடிச்சு இலங்கையில ஆட்சிக்கு வந்தான். இவன் ஆட்சிக்கு வந்த பிறகு பராமரிக்கப்படாத புத்த கோயில்களை மீண்டும் புனரமைச்சு புத்த மதத்தை இலங்கையில மீண்டும் நிறுவினான். அதோட பொலனறுவையை தலைமையகமாக கொண்டு இலங்கையில ஆட்சி செய்தான். அதுக்கு பிறகு வந்த முதலாம் பராக்கிரம பாகு மன்னன் சோழர்களால் அழிக்கப்பட்டு விஜயபாகு மன்னனால கைவிடப்பட்ட அனுராதபுர நகரத்தை சீரமைச்சு மிகிந்தலையில இருந்த புத்த மடத்தையும் மீட்டெடுத்தார். அதுக்கு பிறகு வந்த மன்னர்களும் பௌத்த மதத்தை அரச மதமா முன்னிறுத்தி ஆட்சி செய்தாங்க. போர்த்துகீசர்கள் இலங்கைக்கு வரும் வரைக்குமே பௌத்த மதம் தான் இலங்கையிட பிரதான மதமா இருந்தது. போர்த்துகீசர்கள் இலங்கையை முழுசா ஆட்சி செய்யல. அதுக்கு பிறகு வந்த டச்சுக்காரர்களும் கூட இலங்கையை முழுசா ஆட்சி செய்யல. யாழ்ப்பாணம், கண்டி, கோட்டை போன்ற ராசதானிகள் இலங்கை மன்னர்களால ஆட்சி செய்யப்பட்டு கொண்டிருந்தது. ஆங்கிலேயர்களுடைய வருகைக்கு பிறகுதான் இலங்கை முழுசா ஆங்கிலேயர்களுடைய ஆட்சிக்கு கீழே வந்தது. ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்துல பௌத்த மதத்தினர், சைவ மதத்தினர், சிவ வழிபாட்டை பின்பற்றினவங்க என அனைவரும் கிறிஸ்தவ மிஷனரிகளால கிறிஸ்தவ மதத்துக்கு மதமாற்றம் பெற்றனர். அந்த காலகட்டத்துல அனகாரிக தர்மபால தான் இலங்கையில புத்த மதத்தை மீண்டும் மீட்டெடுத்தாங்க. இதனால நிறைய பௌத்த மறுமலர்ச்சி இயக்கங்கள் தோற்றுவிக்கப்பட்டது. உதாரணமா பௌத்த சொசைட்டி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதாம் ஆண்டு நிறுவப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு கொழும்பு இளைஞர் பௌத்த சங்கம், ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு சிலோன் பௌத்தர் போன்ற முன்னணி சங்கங்கள் தொடங்கப்பட்டது. இதுல சிங்கள ஆளுமைகள் உறுப்பினரானார்கள். அதோட இவங்க இலங்கையில இருந்த பௌத்தர்களை ஒன்றிணைச்சு கல்வி மற்றும் ஏனைய சமய நோக்கங்களுக்காக நிதி திரட்டி மீண்டும் இலங்கையில பௌத்த மதத்தை நிறுவினாங்க. இலங்கை ஆங்கிலேயர்கள்ட்ட இருந்து சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த சிங்கள தலைவர்கள் புத்த மதத்தை மீண்டும் அரச மதமா முன்னிறுத்தி இலங்கையை இன்றைக்கு வரைக்கும் ஒரு பௌத்த நாடா ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னொரு நல்ல பதிவுல சந்திப்போம்.